ஓம் சக்தி தாயே எல்லாம் முன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இப்போ இன்னைக்கு போர்டுக்கு வந்துடும் வாங்க. இன்னைக்கு நிறைவான சந்தோஷமான வாழ்வு. இன்னைக்கு தலைப்பே நிறைவான சந்தோஷமான வாழ்வு, படிப்பு, பணம், பதவி. அந்த நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்றதுங்கிறது மனுஷனுக்கு அந்த கைரேகை அமைகிறது மிக மிக அபூர்வமான அமைப்பு. இந்த கையை பார்த்தோன்னா இவர் வந்து ஒரு ஆண், 41 வயது. இவருடைய கையை பார்ப்போம். இது இடது கை, இது வலது கை. இப்போ நம்ம கையை பாருங்க. பார்த்தோன்னா எந்த ரேகையிலுமே முதல்ல கிராசிங் கிடையாது, வெட்டு துண்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி ரேகை முழுசா இருந்ததுன்னா நல்ல ஒரு விசேஷமான அமைப்பு. இன்னும் சொல்லப்போனா இந்த கையை பொறுத்தவரைக்கும் சுக்கிரமேடு அதிகமா இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் மேடு உயர்வா இருக்கு, புதன் மேடு குரு மேடு நல்லா இருக்கு. சரியில்லை லைட்டா சமமா இருக்கிறது சனி மேடு சூரிய மேடு தான். ரெண்டு கையிலையும் அதே தான். நல்லா சுக்கிரமேடு நல்லா உயர்வா இருக்கு, சுக்கிரமேடு நல்லா உயர்வா இருக்கு. ஆயில் ரேகையும் நல்லா பாருங்க, வெட்டு துண்டு இல்லாம நல்லா அழகா இருக்கு. ரெண்டு கையிலையுமே அதிகமான ரேகை கிடையாது, வெட்டு துண்டு இல்லாம சிறப்பா இருக்கு. இந்த ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாம சிறப்பா இருந்துச்சுனாவே இங்க பாருங்க செவ்வாய் ரேகையும் இருக்கு. அப்ப உடல் பலமான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? ஈஸியா புரியுற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சுக்கிரமேடு நல்லா இருக்கு சார், சுக்கிரமேடு நல்லா பலமா நல்லா உப்பி இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது, அளவுக்கு அதிகமான ஆசை. ஆசைப்பட்டாதான் எதையுமே செய்ய முடியும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. இப்போ ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகை இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. அவருக்கு ஆயில் முழுவதும் நல்ல பலமான அமைப்பு, உடல்ல பலம் இருக்கு, சக்தி இருக்கு. ஆயில் குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் புத்தி ரேகை ரெண்டு கையிலையும் பாருங்க. புத்தி ரேகை நல்லா ஷார்ப்பா இருக்கு, எந்த வெட்டு துண்டு எதுவுமே கிடையாது. ரெண்டுலையுமே கிளை இருக்கு, கீழே சந்திரன் பக்கம் ஒரு கிளை இறங்கி இருக்கு. அப்படிங்கும்போது கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை நன்றாக படித்தவர். நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகை நல்லா இருந்தா நல்லா படிச்சு நல்லா இருக்கணும். இந்த சந்திரன் வீட்டு பக்கம் லைட்டா இறங்கியிருந்தா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில் நிறைய ஆழ்ந்த சிந்தனை உள்ளவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இருதய ரேகையும் பாருங்க, நல்ல சிறப்பா இருக்கு. இந்த கையை பார்த்தோன்னே அற்புதமா இருக்குதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன். கையை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும்.
இந்த இறுதி ரேகை பாருங்க, கிளையோட இங்க திரிசூலத்தோட இருக்கு, இங்க கிளையோட இருக்கு. சூப்பரான அமைப்பு. அதே மாதிரி சூரிய ரேகையை பாருங்க, கரெக்டா செவ்வாய் மேட்ல இருந்து, அதாவது மத்திய செவ்வாயிலிருந்து ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40, 45, 50ல இருந்தே நல்ல சிறப்பான பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப விதி ரேகையை பாருங்க. இந்த விதி ரேகை சந்திரன் வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு போகுது. சூப்பரா கரெக்டா போகுது. இப்ப இந்த விதி ரேகை இப்படி சந்திரன் வீட்டுல இருந்து ஆரம்பிச்சா அவர்கள் வாழ்வில் வாழ பிறந்தவர்கள், சந்தோஷமாக வாழ பிறந்தவர்களுக்கு தான் சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போகும். என்ன சார் சொன்னீங்க, நீங்க தான் தொழிலே இருக்காது, வேலையே இருக்காதுன்னு சொன்னீங்க. இந்த கையை பாருங்க, ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை போகுது. ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை போச்சுன்னா ரெண்டு கையும் பார்க்கணும்னு ஏன் சொல்லியிருக்கு தெரியுமா? இது கல்யாணத்துக்கு முன்னாடி, இது கல்யாணத்துக்கு அப்புறம், இது திருமணத்துக்கு முன், இது திருமணத்துக்கு பின், அப்படி வச்சுக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி. இது திருமணத்துக்கு முன், இது திருமணத்துக்கு பின். ஆக மொத்தம் ரெண்டு கையும் பார்க்கணும், எதுல வருமானம் வருது அப்படின்னு. விதி ரேகை இந்த லெப்ட் ஹேண்டை பொறுத்தவரை வரல ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிச்சு போகுது. அவருடைய சுய முயற்சியில நல்லா பர்மனண்டான வருமானம் கிட்டத்தட்ட ஒரு 27 வயசுல இருந்தே நல்லா வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா 25ல இருந்தே சொல்லலாம். அந்த மாதிரி வருமானம் சுய முயற்சியினால நல்லா வருமானம் வந்துகிட்டு இருக்கு. இவர் ஒரு ஆசிரியர், சரியா? நல்லா வருமானம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மனைவி மூலமாகவும் வருமானம் வருகிறது. மனைவி, அதாவது சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா மனைவி மூலம் கண்டிப்பா வருமானம் வரும். இன்னும் சொல்ல போனா ஜாதி விட்டு மதம் விட்டு காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. சம்பவங்கள் நிகழும். சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா சம்பவங்கள் இல்லாமல் திருமணம் நடக்காது. அதாவது ரன்னிங், சேசிங், அந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாம போயிட்டு கலப்பு திருமணம், காதல் திருமணம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு போய் சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கும். சண்டை சச்சரவு கூட வரலாம். இருந்தாலும் திருமணம் வெற்றியாக முடியும். மனைவி மூலமாக வருமானம் வரும். நல்ல படித்த நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய மனைவி அமைவதற்கு வாய்ப்புண்டு. மனைவி மூலமாக வருமானம் வரணும். இந்த கையில சுய முயற்சினால வருமானம். இன்னும் சொல்ல போனா சுக்கிரன் வீடு நல்லா இருக்கு. அந்த ஆரோக்கிய செல்வாக்கு ரேகைகளும் இருக்கும்போது நட்பு மூலமாகவும் வருமானம் வரும். சரிங்களா? அப்ப மனைவி மூலமா ஒரு வருமானம், இவர் ஒரு வருமானம், நட்பு மூலமா ஒரு வருமானம். அப்ப நண்பர்கள் மூலமாகவும் வருமானம் வரும். சுக்கிரன் நல்லா இருந்தாவே எதிர்பாலினம் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவர் வந்து ஒரு ஆண், பெண் நண்பர்கள் நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நட்பு மூலமாக, அந்த காதல் மூலமாக, அன்பு மூலமாகவும் வருமானம் வரும். இன்னும் சொல்ல போனா இவர் சந்தோஷத்துக்கு குறைவே கிடையாது. அவருடைய 19 வயதிலிருந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தாவே மனசு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மன சந்தோஷம் எல்லாமே ஆசைப்பட்டது எல்லாமே கிடைக்கும் அவருக்கு. பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க.
இங்க சகோதரர்களை பார்த்தா 3 இருக்கு, குழந்தைகள்னு பார்த்தாக்க இங்க 2 இருக்கு, 2க்கு மேற்பட்ட குழந்தைகள். மனைவின்னு பார்த்தாக்க ஒரே ஒரு மனைவி தான். அதாவது திருமணத்துக்கு முன்னாடியே லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும். ரெண்டு கையும் பார்க்கணும், சரிங்களா? ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் திருமணம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் அவங்களுக்கு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்தாவே, சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் அழகா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். கருப்பா இருந்தாலும் சகப்பா இருந்தாலும் நல்லா பார்க்கறதுக்கு கலையா இருப்பாங்க, ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு ஸ்மார்ட்டா இருப்பாங்க, சக்தி நிறைந்தவர்களாக இருப்பார்கள், வீரம் விவேகம் எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில நிறைய தொடர்புகள் ஏற்பட்டிருக்கும், பெண்கள் நட்பு ஏற்பட்டிருக்கும். ஆண்களா இருந்தால் பெண்கள், பெண்களா இருந்தால் ஆண்கள். இவர் ஆண் என்பதால் இவருக்கு பெண் நண்பர்கள் அதிகமாக கிடைத்திருப்பதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரமேட்டை பொறுத்தவரை நல்லா இருக்கனால இல்லற சுகம் நல்லா அவருக்கு கிடைச்சது. ஒண்ணு, ஆயில் நல்லா இருக்கு, விதி பணம் எப்பயுமே பண பிரச்சனையே வராது, புத்தி நல்லா படித்து நல்ல ஆசிரியராக இருக்கிறார், இருதயம் நல்லா இருக்கு, இருதயம் சுத்தமா இருக்கு, திரிசூல் அமைப்பு இருக்கு, அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கு, சரிங்களா? இப்படிதான் நம்ம கையை ஆராய்ச்சி பண்ணணும் ஈஸியா. அந்த மன்மத மேடு, இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது மன்மத மேடு. இதில் எத்தனை ரேகைகள் இருக்கிறதோ அத்தனை காதல் நிகழ்வுகள்னு சொல்லலாம், சரிங்களா? இதே மாதிரி சந்திரமேட்டுக்கு கீழே சைடில் இருக்கிறது அத்தனை குழந்தைகள். இப்ப சுக்கரமேட்டு சைடில் இருக்கிறது கூட பிறந்தவங்க, சகோதரர்கள், நண்பர்கள், நட்பு, காதல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம கையை பார்த்த உடனே, இந்த கையை பார்த்த உடனே நல்லா சிறப்பாக வாழக்கூடிய கை அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இவர் வாழ பிறந்தவர், வாழ்ந்தார், வாழ்கிறார், வாழ்வார். எப்பொழுது இவர் வந்து ஒரு 40 வயசு, 45, 50 வயசுல இருந்து இவருடைய செல்வம், செல்வாக்கு, புகழ் எந்த குறையுமே இல்லாமல், எந்த குறையுமே இல்லாமல் சந்தோஷமாக வாழ்க்கை வாழக்கூடியவர். இவருக்கு பண பிரச்சனை கிடையாது. திருமணத்துல நல்ல சந்தோஷமான இல்லறம், குழந்தைகள் இருக்கு, கூட பிறந்தவங்க இருக்காங்க, எந்த ஒரு குறையுமே இல்லாத, குறைவில்லாத நிறைவான வாழ்க்கை வாழக்கூடிய கைனா இந்த மாதிரி கிராசிங் அதிகமா இல்லாம இருக்கணும், வெட்டு துண்டு அதிகமா இல்லாம இருக்கணும். அப்படின்னு நச்சுன்னு இருக்குது பாருங்க. இதெல்லாம் இந்த சின்ன சின்ன ரேகையெல்லாம் லைட்டா தான் தெரியும். இப்ப அவர் கையில தெரியுறது பாருங்க, இந்த இருதய ரேகை நல்லா தெரியுது, புத்தி ரேகை நல்லா தெரியுது, ஆயில் ரேகை நல்லா தெரியுது, விதி ரேகை தெரியுது. மிச்சதெல்லாம் லைட்டா தெரியுது. நான் போட்டு வச்சிருக்கேன் உங்களுக்காண்டி. மிச்சது எல்லாமே எந்த ஒரு வெட்டுமே துண்டுமே இதுவுமே இல்லாம இருந்துட்டா அவருடைய வாழ்வு சிறந்து எல்லா வளங்களும் நிறைவான சந்தோஷமான வாழ்வு, படிப்பு உண்டு, பணம் உண்டு, பதவி, நல்ல ஆசிரியராக இருக்கிறார். அவருக்கு மனைவி மூலமாகவும் வருமானம் உண்டு, இவர் மூலமாகவும் வருமானம் உண்டு, நட்பு மூலமாகவும் வருமானம் உண்டு. ஆக மொத்தம் 2-3 வருமானம் உண்டு. நலபலம், சொத்து, சுகம் எந்த வித குறையும் இல்லாமல் A to Z எல்லாமே கிடைச்சிடும். சந்தோஷமான வாழ்க்கை. 50 வயசு அப்புறம் இப்பயே அவருக்கு நல்லாவே இருக்கு, பணக்குறை இல்லை.
50 வயசுக்கு மேல இன்னும் வந்து டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை பார்த்தோன்னே ரெண்டு கையும் பார்த்து கண்டுபிடிக்கணும். ஒரு கையில மனைவி மூலமா வருமானம், ஒரு கையில இவர் மூலமா வருமானம். நல்லா புரிஞ்சுங்க. இப்படி எதுக்கு ரெண்டு கையை பார்க்கணும்னு சொன்னேன். ஒரு சில பேர் ஆண்களா இருந்தா வலது கையை பார்க்கணும், பெண்களா இருந்தா இடது கையை பார்க்கணும்னு சொல்றாங்க. ரெண்டு கையுமே நம்ம கை தான். ரெண்டு கையும் இது திருமணத்துக்கு முன், இது திருமணத்துக்கு பின். நம்மளுடைய எந்த கை நமக்கு வேலை செய்யுதோ, ஒரு சில பேருக்கு லெஃப்ட் ஹேண்ட் வேலை செய்யும், ஒரு சில பேருக்கு ரைட் ஹேண்ட் வேலை செய்யும். அந்த கையில தான் உங்களுக்கு வாழ்க்கையினுடைய ரகசியங்கள் அடங்கி இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.